வணக்கம் மக்களே, நான் உங்கள் பகலவன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம்னாக்கா, இந்த ஹாபிக்கும் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறது தான். அதை டிஃப்ரென்ஸ் மாதிரி நான் சொல்லிட்டு வரேன். அதனால் உங்களுக்கு ஒரு பெட்டரான ஐடியா கிடைக்கும் அப்படின்னா என்ன அப்படிங்கிறது. ஃபஸ்ட்டு, இந்த ஹாபி அப்படிங்கிறது ஒரு சின்ன ஆக்டிவிட்டியாக இருக்கும். அதுக்கு ரொம்ப நம்ம எஃபர்ட்டு போடணும் அதிகமாக அப்படிங்கிற அவசியம் கிடையாது. வேறு இந்த இன்ட்ரெஸ்ட் இருக்குது இல்லையா, நமக்கு இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது எஃபர்ட் அதிகமாக போட வேண்டிய ஒரு விஷயமா இருக்கும். ஹாபியில் கமிட்மெண்ட் அப்படிங்கிறது நமக்கு அதிகமாக தேவை கிடையாது. தமிழில் வந்து பொழுதுபோக்குன்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அதான் ஹாபி. இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது ஆர்வம். அப்போது இந்த பொழுதுபோக்கு அப்படிங்கிறது எப்போ நமக்குலாம் ஃப்ரீயான டைம் கிடைக்குதோ அப்போ ஏதோ ஒரு விஷயத்தோட நம்ம என்கேஜ் ஆகிக்கிறது தான் இந்த ஹாபி. ஆனால் இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது தனியாக அதுக்குன்னு நம்ம டைமை ஒதுக்கிறது. அப்போது அதுக்கு அதிகமான நேரத்தை நம்ம ஒதுக்கி ஆகணும். எதுக்கு? இன்ட்ரெஸ்ட்டுக்கு. ஹாபி அதுக்கு அதிகமான ஸ்கில்ஸ்லாம் நமக்கு தேவை கிடையாது. நாலேஜும் அதிகமாக இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. வேற இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது அதிகமான ஸ்கில்ஸ் அண்டு நாலேஜ் அப்படிங்கிறது அவசியம் கண்டிப்பாக இருக்கணும். பர்பஸ் எதுக்காக ஹாபி அப்படின்னாக்கா நம்மளுடைய பர்சனல் என்ஜாய்மெண்ட்டுக்காக தான். அதனால் ரொம்ப பெரிய பலன்லாம் ஒன்றும் கண்டிப்பாக இருக்காது. ஆனால் இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது நம்மளுடைய கோல் சார்ந்த விஷயம், நம்மளுடைய லட்சியம் சார்ந்த விஷயம் தான் அந்த ஆர்வம் அப்படிங்கிறது. சரி, என்னென்னலாம் எக்ஸாம்பிள் அப்படின்னு பார்த்துட்டிங்கனாக்கா, ஹாபீஸ்க்கு கார்டனிங், நம்ம தோட்ட வேலைகள் பண்ணுறது, பெயிண்டிங் இருக்குது இல்லையா. அந்த பெயிண்டிங் அப்படிங்கிறது நம்ம எவ்வளவு டீப்பாக அதை நம்ம எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறது. நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுவேன், அப்போ அது உங்களுக்கு தெளிவாக புரியும். மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்டை நம்ம வாசிக்கிறதுக்கு வந்து கற்றுக்கிறது, புத்தகம் படிக்கிறது, சமைக்கிறது, இதெல்லாம் ஹாபீஸ் கேட்டகரியில் வருது. வேறஸ் இந்த இன்ட்ரெஸ்ட் இருக்குது இல்லையா, அது வந்து ரொம்ப டீப். எக்ஸாம்பிள், நானே தோட்டம் அமைக்கணும் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு ஹாபின்னு நான் சொன்னது என்னென்னா, பூச்செடிகளுக்கு போய் நான் வந்து தண்ணி ஊற்றுறது, கார்டனிங், அதை வளர்க்குறது. ஆனால் தோட்டத்தையே நான் வந்து அமைச்சு அதை ஒரு பிஸ்னஸாக நான் பண்ணணும் அப்படிங்கிறது இன்ட்ரெஸ்டாக இருக்கும். பெயிண்டிங் அப்படிங்கிறதும் அதுதான். நான் வந்து அதை ப்ரொஃபஷ்னலாக நான் வந்து ஆர்டிஸ்டாக இருந்து மிகச்சிறந்த ஒரு ஓவியராக இருந்து பல பெயிண்டிங்ஸ் வந்து நான் வந்து ப்ரொடியூஸ் பண்ணணும் அப்படின்னு ஒரு கிரியேட்டர் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து யோசிச்சாக்கா அது வந்து இன்ட்ரெஸ்ட். அதே மாதிரி தான் பிளேயிங் மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட் நான் சொன்னேன் இல்லையா, ஜஸ்ட்டு போய் ஒரு இசைக்கருவியை வாசிக்க கற்றுக்கிறது அப்படிங்கிறது ஹாபி. ஆனால் அதில் நான் சிறந்து விளங்கணும், அதுதான் என்னுடைய எய்மே, நான் வந்து மியூசிக் டேரக்டர் ஆகணும், மியூசிஷியன் ஆகணும், நிறையா கான்சர்ட் பண்ணணும் அப்படிங்கிறது மாதிரி யோசிச்சாக்கா அது இன்ட்ரெஸ்ட். ரீடிங், சாதாரணமாக ஒரு புத்தகத்தை எடுத்து நம்ம வந்து வாசிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன்.
அது நம்மளோட மட்டுமே வந்து அந்த வகையான என்ஜாய்மெண்ட்லாம் வந்துடும். இதே நம்ம புத்தகத்தை வாசித்து இன்னொருத்தவங்களுக்கு நரேட் பண்ணோம்னா அப்போ நம்ம நரேட்டர் ஆகிறோம். அப்போது அந்த கதையை நரேட் பண்ணும்போது அது இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிற கேட்டகரியில் வந்துடுது. இதை விட மிகச்சிறந்த ஒரு உதாரணம் இன்ட்ரெஸ்ட் என்னன்னாக்கா, ரைட்டர் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க எல்லாருமே வந்து புத்தகம் படிக்கக்கூடிய ஆர்வம் உள்ளவங்க தான். அப்போது ரீடிங் புக்ஸ் அப்படிங்கிறது ஹாபியில் வருது, ஆனால் ரைட்டிங் புக்ஸ் அப்படிங்கிறது இன்ட்ரெஸ்ட்டில் வருது. ஏன்னா அவங்க ரைட்டர் ஆயிடுறாங்க. அடுத்தது குக்கிங். சாதாரணமாக நம்ம எப்பயாவது சமைச்சு கொடுக்கறது அப்படிங்கிறது ஹாபி, சரியா? ஆனால் குக்கிங்கை பேஷன் எடுத்துக்கிட்டு நான் வந்து ஒரு செஃப்பாக ஆக போகிறேன் அப்படின்னு முடிவெடுத்துட்டாக்கா அது கண்டிப்பாக இன்ட்ரெஸ்ட் தான். வேறு ஒரு உதாரணம் சொல்லணும்னாக்கா, இப்போ கிரிக்கெட் வந்து நம்ம பார்க்குறோம். கிரிக்கெட் நம்ம பார்க்குறோம்னாக்கா அது வந்து ஹாபி. இதே கிரிக்கெட்டை பார்த்து அதில் இருக்கக்கூடிய நுட்பங்கள்லாம் கற்றுக்கிட்டு நம்ம கிரிக்கெட்டை சொல்லி தந்தாலோ, இல்லை நம்மளுடைய கிரிக்கெட் எபிலிட்டியை கற்றுக்கிட்டு நம்ம கிரிக்கெட்டர் ஆகிறதுக்கு முயற்சி பண்ணாலோ அது இன்ட்ரெஸ்ட். அப்போது கிரிக்கெட் வெறுமனே உட்காந்து பார்க்கறதுனால நமக்கு மட்டும்தான் வந்து என்ஜாய்மெண்ட் கிடைக்குது. ஆனால் இதே நீங்கள் கிரிக்கெட் வந்து மற்றவங்களுக்கு சொல்லித்தரீங்கன்னு வச்சுங்க, அங்கே எஜுகேஷனும் இருக்குது, என்ஜாய்மெண்ட்டும் இருக்குது. ஆனால் ஹாபி அப்படிங்கிறது வெறுமனே என்ஜாய்மெண்ட் மட்டும் சார்ந்தது. அப்போது நம்மளுடைய என்ஜாய்மெண்ட் அப்படிங்கிறது பியூராக எஜுகேஷனலாக ஆகாமல் இருக்குது. எப்போது ஹாபியாக மட்டும் இருந்ததுன்னா. அதே இன்ட்ரெஸ்ட் அப்படின்னாக்கா அது கண்டிப்பாக வந்து எஜுகேஷனோட வந்து சம்மந்தப்பட்டது. அப்போது மூணு விஷயம் பிளெண்டாக இருக்குது, எஜுகேஷன், என்டர்டெயின்மெண்ட் அண்ட் என்ஜாய்மெண்ட். அப்போது என்னை பொறுத்த வரைக்கும் என்ஜாய்மெண்ட் அப்படிங்கிறது எஜுகேஷனும் இருக்கணும், என்டர்டெயின்மெண்ட்டும் இருக்கணும். அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஹாபியை விட இன்ட்ரெஸ்ட் தான் சிறந்தது. அதனால் உங்களுடைய பொழுதுபோக்கு அப்படிங்கிறத ஆர்வமாக மாற்றிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நாள் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெற்றுக் கொள்வது உங்கள் பகலவன். நன்றி, வணக்கம்.